Hello everybody, good morning. Miss and Mrs தாய்க்குளமே, நீங்க எல்லாம் ரைஸ் மில்ல வேலைக்கு சேர்றதுக்காக இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்டர்வியூ நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி உங்க ட்ரெஸ் எல்லாம் கரெக்ட் பண்ணிக்கங்க. எல்லாரும் ட்ரெஸ்ஸை கரெக்ட் பண்ணிக்கிட்டீங்களா? அதோ சூப்பர்வைசர் சுப்பிரமணியம் வருகிறார்.
பழனி, ஊர்ல இருக்கிற வயசு பொண்ணுங்க எல்லாம் வந்துட்டாளுங்களா?
எல்லாம் வந்தாச்சு.
செலக்ஷன் ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
Take it. ஐயோ, ஆரம்பமே அசத்தலா இருக்கேடா. உன் பேர் என்ன?
பொன்னாத்தா.
அது என்ன பின்னால ஒரு ஆத்தா? அந்த ஆத்தாவை கட் பண்ணி போடு, பொண்ணுன்னு வச்சுக்க. நீ okay, you are selected, you go. Next.
இங்க
உன் பேர் என்ன?
ருக்கு.
ஐயோ, பேர்லயே ஒரு கிக்கு. நீ பாக்குற பார்வையிலுக்கு. உன் வயசு?
16.
ஐயோ, அந்த 16 டச் பண்ணாத தாயே, அது எங்க காதுல தேனா வந்து பாயுது. 16 வயசு வந்து மயிலே மயிலே எங்களை பாடா பாடுத்துதடி மயிலே மயிலே.
16 வயது வந்த மயிலே மயிலே எங்களை பாடா பாடுத்துதடி மயிலே மயிலே.
Double okay, go go go. ஏண்டா காட்டு யானைக்கு பிறந்தவன இந்த இளவு கருமாந்திரத்தை எல்லாம் ஏண்டா லைன்ல நிக்க வைக்கிறா?
உங்க வீடு தெரிஞ்சா பவுடர் போட்டு வந்திருக்கு.
பவுடர் போட்டு வந்தா பாட்டி எல்லாம் கிளிய போட்டு ஆயிடுவாரா? பாரதேஷ் நாய, உன் பேர் என்ன?
சங்கீதா.
தங்கூதர வயசுல சங்கீதா. இந்த பார், இன்னும் ஒரு நிமிஷத்துல இங்க இருந்து ஓடி போறேன்னு இல்ல உனக்கு நான் சங்கூதிடுவேன். ஓடிப்பா. ஐயோ, இந்த பார், விளக்கெண்ணெய் மூஞ்சி தடவி டிக்கிட்டு தேரதா?
நீங்க கிடங்க.
இந்த பாரு, இந்த மாதிரி செலக்ஷன் எல்லாம் பிடிக்க பிடிக்காது.
அந்த கிடக்கட்ட அங்க பாருங்க, அங்க பாருங்க.
என்னத்தை பாக்குறது நீ? பாக்குறாங்க.
காசெல்லாம் ஒண்ணும் வேணாம், சும்மாவே.
நீங்க சும்மா செஞ்சிட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம். இங்க இருக்கிற நெல்லெல்லாம் வீணா போயிருவோம். வேலை வேணாம், போ. போ, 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 போ. டேய் பழனி, என்னை ஏமாத்திட்டியாடா.
என்னண்ணே
இப்படி ஒரு அசத்தல் கட்டிய சென்டரா கொண்டு வந்து நிக்க வச்சிட்டியாடா.
அண்ணே, அது ஏன் செட்டப்ண்ணே?
ஆட பரதேசி நாயே, இது முதல்லயே சொல்ல வேண்டியதுடா.
உங்களை ஒரு வார்த்தை கேட்கணும்ல.
என்னத்து கேக்குறது? நீ கேட்டு நான் வேணாம்னு சொல்ல போறேன். இந்த பாருமா, நீ நேரா வந்துருமா நாளைக்கு. போ, நேரா என் ரூமுக்கே வந்துரு. என்னடா தலை இது? சூப்பி போற தேங்காய் குரும்பியாட்டு இருக்கு. இந்த தலையை வச்சு என்ன பண்றது?
பாவண்ண பாட்டி, எப்படியாவது முயற்சி பண்ணி உங்கள்ட்ட வேலை வாங்கத்தான்.
பாட்டி வச்சுட்டு பாக்கடிக்க சொல்றியா? என்ன முயற்சின்னா டபுள் மீனிங் பேசுற நீ. பழனி, சில நேரங்கள் எனக்கு நீ நல்லதும் பண்ற கெட்டதும் பண்ற. இந்த கை போறது கால் போறதுல வச்சு நான் என்னடா பண்றது?
போ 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 போ.
You are selected, you are selected, you are unselected, you are selected. போ. You are cricket match பாலாட்ட.
போ போ.
அடுத்து என்ன?
அடுத்து நம்ம கணக்கு தான்.
Yes, you are correct.
S.
ஏய் பழனி, என்னடா சுறுசுறுப்பு இல்லாம இருக்கிற? நேத்துக்கே நான் இதெல்லாம் அள்ள சொன்னல, அல்றா.
அம்மா எந்திரமா,
டேய் என்னடா பண்ண?
இந்த பொண்ணு தானே?
நான் தவிட்ட சொல்றேன் போடா. அல்றதுக்கு தான் நான் இருக்கேன்ல. ஆமா அட மாப்பிள, டேய் கட்ட பொம்மை, எப்படா வந்த?
மாமா,
டேய் மாப்பிள எப்ப வந்த?
நான் வந்தது இருக்கட்டும். அம்மா, இவங்களுக்கு எல்லாம் வேலை இல்லைன்னு சொன்னீங்களாமே.
ரெக்கமெண்டேஷனா மூஞ்சி அப்படியே தரையில வச்சு தேய் தேய்ன்னு தேய்ச்சி விடுவேன்.
மாமா,
டேய் கட்ட பொம்மை, நீ மில்லுக்கு ஓனரா இருக்கலாம், நான் சூப்பர்வைசர். யாருக்கு என்ன வேலை கொடுக்கணும்னு எனக்கு தான் தெரியும். இந்த தேஞ்சதுக்கு என்ன வேலை கொடுக்குறது?
அவங்களுக்கும் தகுந்த வேலை ஏதாச்சும் இருக்குல்ல, ஏதாவது செஞ்சுட்டு போட்டுமே.
இதுக்கு தகுந்த ஒரே வேலை தான், உட்காந்து பேன் பாக்குறது.
என்னது?
பாரு, உள்ள போய் இவனுக்கு பேன் பார்க்க சொல்லு.
அவர் இப்படிதான் ஏதாச்சும் பேசிட்டு இருப்பாரு, நீங்க போங்க, ஏதாச்சும் வேலை போட்டு கொடுப்பாரு, நீங்க போங்க.
நீங்க மவராசனா இருக்கணும் தம்பி.
அப்ப நாங்க மானம் கட்டி ரோட்ல இல்லமா அடிச்சுனா பொண்ணாட நாய்கள தாவாங்குடியில பிஞ்சு போயிடும்.
மாமா,
மாப்பிள, ஐட்டத்தை கவனிச்சியா?
என்ன மாமா இதெல்லாம் பார்க்க சொல்லிட்டு இருக்கீங்க?
என்ன அவர்தான் பொண்ணுடா வெக்கப்படுவார்ல.
வெக்கத்தை தூக்கி கொஞ்ச நேரம் கக்கத்துல வைக்க சொல்றா. சரி, இந்த ஐட்டத்தோடு உள்ள இருக்கிற ஐட்டங்களை கவனிப்புமா?
ஐட்டமா?
அட 56 16, 56 17, 56 20, 56 23.
இதெல்லாம் நெல்லு தானே?
பின்ன பல்லா?
இந்த லொல்லு தானே வேணான்றது.
அட வார மாப்பிள,
ராமு, ராமு, ஓடாத.
விடாத விடாத.
மாமா பிடிங்க மாமா, மாமா வாமா போங்க மாமா. ஓட்ட பந்தயில ஃபர்ஸ்ட் சொன்னீங்க, பிடிங்க மாமா, மாமா பிடிங்க பிடிங்க.
அட எங்க வேகமா போறது? அட நீ புடி மாப்பிள. அட நீ புடுறா.
ராமு, ஏய் ராமு, மாமா ஓடுங்க மாமா, வாமா ஓடு மாமா.
டேய் நில்றா. டேய் ராமு, புடி புடி.
மாமா ஐயோ எங்க ஓடுது பாங்க, பிடிங்க பிடிங்க.
விடாத மாப்பிள, புடி புடி புடி. செவுத்த தாண்டுதா தாண்டுதா தாண்டுதா.
எங்க போச்சு? மாமா ஆட்ட காணும், மாயமா மறைஞ்சு போச்சு.
நான் நேத்தே சொன்னேன், இதெல்லாம் தள்ளி போடக்கூடாது, இளங்குட்டி அடிச்சு குழம்பு வச்சு தின்னு போடலான்னு. கேட்டியா நீ?
அட நீங்க ஒண்ணு மாமா, நான் ராமு காணும் தேடிட்டு இருக்கேன், குழம்பு வைக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா, ஆட்டுக்கு பேர் ராமு, நாய்க்கு பேர் சோமு. போங்கடே.
மாமா
மாப்பிள, மாட்டிக்கிடுச்சு.
மாட்டிக்கிச்சு. ஆமா ராமு இதுக்குள்ள எப்படி போச்சு?
அட எதுக்குள்ள போனா என்ன அமுக்க வேண்டியதானே? இருடா, தூக்குற ஓடி போயிருமில்ல.
ஆமா
நான் ஒரு கையில தூக்குறேன், நீ ஒரு கையை உள்ள விட்டு அமுக்கு. டேய், என்ன நண்டா பிடிக்கிற, சும்மா தேடுற.
காலு கையில மாட்டல மாமா.
யார் அவன் கை கிடைக்கல கால் கிடைக்கலன்னு எது கிடைச்சாலும் போடுறா. என்ன சைடுல விடுறா, நடுவுல விடுறா. என்ன கிடைச்சதா?
இல்லையே,
சரி தள்ளிக்கு நான் விடுறேன்.
கிடைச்சிருச்சு.
விடாத, அமுக்கு அமுக்குடா.
எங்க போற? வா. நீயா?
அப்பா, பிடி இரும்பு பிடியா இருக்கு.
மாமா எது காட்டுக்குட்டி பிடிச்சான்னு கேளுங்க மாமா.
என் தோட்டத்துக்குள்ள எது நுழைஞ்சாலும் பிடிக்கிறது மட்டும் இல்ல, கட்டி போட்டுருவேன்.
ஓஹோ, உங்க தோட்டத்துக்குள்ள பாம்பு நுழைஞ்சா புடிச்சு கட்டி போட்டுருவீங்களா?
எனக்கு பிடிச்ச பாம்பா இருந்தா கட்டி போட்டுருவேன்.
மாப்பிள, அடேங்கப்பா, இது மீறின கைடோ.
எதுக்கு மாமா தேவையில்லாத பேச்சு? ஆட்டுக்குட்டி வாங்க மாமா, ஆட்டுக்குட்டி வாங்க மாமா, ஆட்டுக்குட்டி வாங்க மாமா.
அஜோ, நீ குடுத்துருமா, இவன் இம்சை தாங்க முடியல.
ஏன் அவர் நேரா என்கிட்ட வந்து பேச மாட்டாரா?
ஐயே, அவன் கூச்ச சுபாவம் உள்ளவம்மா. பொம்பளைங்களை கண்டா ஓடு ஓடுன்னு ஓடுவான். சினிமாவுக்கு போனா கூட பொம்பளைங்க குடிக்கிற சீன் வந்தா முக்காடு போட்டுக்குவான். அவனுக்கு ஒண்ணு.
கூச்சப்படுற மூஞ்சிய பாரு. வயசு பொண்ணு தோட்டத்துல தனியா இருப்பா, ஆட்டுக்குட்டி விடுற மாதிரி விட்டுட்டு நைசா உள்ள பூந்துட்டாரு. இவருக்கு ஒண்ணும் தெரியாது.
மாப்பிளே, இது கனமான பாட்டிடோ.
உண்மையிலேயே அவன் கூச்ச சுபாவம் உள்ளவன்.
ஆஹா, அப்ப நாளைக்கே கல்யாணம் ஆகி பொண்டாட்டி வந்து இவர் பக்கத்துல படுத்தா என்ன பண்ணுவாரு?
அது ஏன் பொண்டாட்டி? அப்ப நான் என்ன வேணா பண்ணிக்குவேன். அதை கேட்க இவன் யாரு மாமா?
அப்ப நானே ஒருவேளை உன் பொண்டாட்டியா வந்துட்டா?
இது சிக்கல் தான்.
இவன் என்ன மாமன் பொண்ணா அத்தை பொண்ணா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு? இவன் மூஞ்சி எவனாச்சும் பாப்பானா மாமா?
அட எவனோ பாக்குறேன் பாத்து போறான், உனக்கு என்ன? நீ பார்க்க மாட்டேல்ல?
பார்க்க மாட்டேன்,
அம்மா தாயே, உனக்கு கீழ இருந்து மேல வரைக்கும் ஒரு கும்பிடு. ஆட்டுக்குட்டி கொடுத்துருமா?
சரி கொடுத்துடுறேன். ஆனா ஒரு கண்டிஷன், எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
என்ன என்னன்னு?
குளிக்கும் போது, தூங்கும் போது, சாப்பிடும் போது அவர் என்னை பத்தி நினைக்க கூடாது.
<laughs> இதுதான் அவனுக்கு வேலையா? மாப்பிள, குளிக்கும் போது தூங்கும் போது இவளை பத்தி நினைப்ப பாப்ப.
நினைக்க மாட்டேன், பார்க்க மாட்டேன்.
அப்புறம் என்ன மாப்பிள, சாராயத்துக்கு ஊறுகாய் நக்கிற மாதிரி உள்ளங்கைய ஒரு நக்கு நக்கிட்டு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வா மாப்பிள.
அப்ப ஆட்டுக்குட்டி
அட அதை விட்டு அதை வாங்கிட்டு வா. கை நீட்டுமா மாப்பிள, அடிங்க. அட என்ன யோசிக்கிற?
குளிக்கும் போது, சாப்பிடும் போது, தூங்கும் போது சத்தியமா உன்னை நினைக்க மாட்டேன்.
இந்த
கொண்டா.
வா மாப்பிள போலாம்.
மாப்பிள, நீ எப்படி என்ன நினைக்காம இருக்க போறேன்னு பாத்துரு.